லால் சலாம் எனக்கு லாபம் கொடுத்தது, வாரிசு நான் எடுத்த படம் எனக்கு லாபம் கொடுக்கவில்லை புலம்பி தள்ளிய தில்ராஜ். தளபதி இருபத்தி ஐந்தாவது நாள் கொண்டாட்டம், ரீ ரிலீஸும் சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய லால் சலாம். இங்க இருக்கிற சில அறவேக்காடு நடிகர்களின் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, லால் சலாம் சரியா போகல, லாபம் கொடுக்கல அப்படி இப்படின்னு. ஆனா அந்த படம் நல்லா போயிருக்கு, நல்லா லாபத்தையும் கொடுத்திருக்கு. நான் சொல்லலைங்க, தில்ராஜ் இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவில இந்த படத்தை வாங்கி இவர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. அவருக்கு லால் சலாம் படம் லாபத்தை கொடுத்த அளவுக்கு நம்ம வாரிசு நான் தான் எடுத்தேன், ஆனா ஒரு பைசா கூட எனக்கு லாபம் கிடையாது அப்படின்னு புலம்பி தள்ளியிருக்காரு மனுஷன் தில்ராஜ். அவர் சொன்ன அந்த தகவல் இப்ப வெளியாயிருக்கு. நினைக்கிறேன் பாருங்க. இவர் தான் இந்த வாய் தான் ஆடியோ லான்ச்ல அப்படி இப்படி அது இது சூப்பர் ஸ்டார் அப்படி இப்படின்னு அந்த நடிகரை புகழ்ந்து தள்ளினாரு. ஆனா அதே வாய் தான் இன்னைக்கு அந்த நடிகரால எனக்கு ஒரு பைசா லாபம் கிடையாது அப்படின்னு இங்க அழுது புலம்புறாரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரு லால் சலாம்ல ஒரு கேமியோ ரோல் தான் பண்ணாரு. இருந்தாலும் அந்த படமும் லாபம் தான் அப்படின்றத ஆணித்தரமா இங்க பதிவு பண்ணிருக்காரு. இதோ பாருங்க, இந்த படத்துடைய தயாரிப்பாளர் இவர் இல்ல, இவர் டிஸ்ட்ரிபியூட்டர் தான். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் கிடைச்சதுன்னா பாத்துங்க, அப்போ தயாரிப்பாளருக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும். இதுதான் தலைவருடைய ஸ்டைல். எப்போதுமே எல்லாருக்கும் லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியவர். இங்க இருக்கிறவங்க ஏதாவது ஒரு புலம்பி தள்ளிக்கிட்டு ஏதாவது ஒரு வடை சுட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உண்மை ஒரு நாள் வெல்லும். இன்னைக்கு வெளியே வந்துருச்சா? அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு செய்தியும் இருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம், இந்த படம் இப்போ இருபத்தி ஐந்தாவது நாள் கொண்டாட்டத்துல இருக்குங்க. இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு திரையரங்குல. தலைவருடைய பிறந்த நாள் அன்று பத்தாம் தேதி, அதான் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இருபத்தஞ்சு நாளை கடந்து சும்மா நான் தான் கிங் அப்படின்னு தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பாஷா படம் இதே மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆறே முக்கால் கோடி, அதாவது ஏழு கோடி கிட்ட வசூல் பண்ணிச்சு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்ல தலைவருடைய இந்த படம் தான் அதிக வசூல் செய்திருந்தது. அந்த ரெக்கார்டை பாபா முறியடிச்சாரு, உங்களுக்கே தெரியும். பதிமூணு கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தான் கிங்கு அப்படின்னு. அது மட்டும் இல்ல, பிளாப்னு சொன்னவங்க வாயில இன்னைக்கு பிளாக் பஸ்டர்னு கூவ விட்டாரு அந்த படத்தை. அது இப்போ தளபதி ரீ ரிலீஸ் இன்னமும் பல மடங்கு வசூல் சாதனை படைச்சிட்டு இருக்கு. ஆல்ரெடி பதிமூணு கோடியை கடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. தளபதி ரெக்கார்டை முறியடிச்சிட்டு இப்போ புதிய ரெக்கார்டை இப்ப கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லைங்க, இருபத்தஞ்சு நாள் கடந்து ஒரு படம் ஓடிட்டு இருக்குன்னா எவ்வளவு பெரிய சாதனை அது உங்களுக்கே தெரியும். புதிய படங்கள் இப்பெல்லாம் வருது, ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ண ஒரு படம் இருபத்தி அஞ்சு நாளுக்கு மேல ஓடுதுன்னா அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நீங்க சொல்லுங்க, தளபதி ரீ ரிலீஸ் எவ்வளவு வசூல் செய்யும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு தகவலும் வந்திருக்கு. என்னன்னா, நீங்க மீனாட்சி சௌத்ரின்னு சொல்லிட்டு இவங்க கோட்டு படத்துல நடிச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த கோட்டு படத்துல நடிச்சதுல இருந்து அவங்களுக்கு மனம் அழுத்தம் ஆயிடுச்சாம். என்ன சொல்றாங்கன்னா, இது என்ன ஒரு சைக்கோ கேரக்டர் கூட நான் நடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி தள்ளியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, தகவல் வந்திருக்கு. அது இல்லாம அவரு புலம்பி அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. பாருங்க நண்பர்களே, இதை நினைச்சிருக்க பாருங்க. இவங்க தான் மீனாட்சி சௌத்ரி. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்துல நடிச்சதுல இருந்து எனக்கு மன அழுத்தமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலையா தெரிவிச்சிருக்காங்க. இங்க இருக்கிற இந்த ரசிகர்கள் என்னமா வடை சுட்டாங்க, கோட்டு படம் அப்படி வசூல் இப்படி வசூல்னு. ஆனா யாருக்குமே திருப்தி இல்லை. ஏன் அந்த படத்துடைய இயக்குனரே சொல்லிட்டாரு, இந்த படம் தோல்விக்கு காரணம் இதுதான் அப்படின்னு அவரு வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. ஆனா அந்த படத்துடைய ப்ரொடியூசர் அப்படி சொம்பு தூக்குனாங்க. ஆனா எல்லா விமர்சனங்களும் அவங்க வச்சு செஞ்சாங்க. எல்லாருக்குமே தெரியும் அந்த படம் ரெண்டு நாள்லயே வாஷ் அவுட் அப்படின்னு. எது எப்படியோ உண்மை ஒரு நாள் வெல்லும் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, லால் சலாம் மாபெரும் வெற்றி அப்படின்றத அங்க ஆந்திராவில டிஸ்ட்ரிபியூட்டர் மாபெரும் வெற்றியை ஒப்புக்கொண்டிருக்காரு. ஆனா வாரிசு படம் எனக்கு ஒரு ரூபாயோட லாபம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கோட்டு பட நடிகை ரொம்ப மன அழுத்தத்துல ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.